இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வெள்ளரி தோட்டத்தில் ஃபஸ்ட் நாள் வெள்ளரிக்காய் அறுவடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் நாள் வெள்ளரிக்காய் அறுவடை பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 300 காய் நெருக்கி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 காய்க்கு மேலே நமக்கு வந்து ரொம்பயும் வந்து ஒரு நோய் மாதிரி வந்துருச்சு. என்ன ஒரு நோயின்னு பார்த்தீங்கன்னா, குழவி மாதிரி ஒன்று இருக்குது. அது வந்து இந்த வெள்ளரி காயில் உட்காந்து ஒரு எக்கு மாதிரி பண்ணிட்டு போயிடுது. அதனால காய் வந்து ரொம்பயும் சுத்தம் ஆயிடுது. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக வந்துடுது. இதனால வந்து காய் ஃபுல்லாகவே வந்து வேஸ்ட் ஆயிடுது. இது ஒரு புள்ளினால காய் வந்து மார்க்கெட் எடுத்துக்க மாட்டாங்க. இது ஒரு பிஞ்சோட ரேட்டு இன்னைக்கு 3 ரூபா. காய் உடச்சி பார்த்தோன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த இடத்துல வந்து பிளாக்காக இருக்கிறதுனால அந்த குலைவு வந்து இந்த இடத்துல உட்காந்து கொத்திருது. அதுலேருந்து ஒரு 3-4 நாள் கழிச்சு பார்த்தோம்னா நீராக வடிய ஆரம்பிச்சிருது. அதனால அது மட்டும் இல்லாமல் வேறு காயிலையும் இந்த நீர் பட்டுச்சுன்னா அந்த காயும் டேமேஜ் ஆயிடுது. நம்மளே வந்து ஒரு சில இடத்துல போய் காய் வாங்கினோம்னா இந்த மாதிரி கிள்ளி விட்டோம்னா வாங்க மாட்டோம். அதே மாதிரி தான் கஸ்டமரும் ஒரு சில ஒரு ஒரு புள்ளி தான் இருக்கும். உடச்சி பார்த்தோம்னா உள்ளேருந்து பிளாக்காக வரும், இல்லைன்னா நீர் வடியும். அதை யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் நமக்கு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபாய்க்கு மேலே வேஸ்ட் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம பிடிக்கிறதுக்காக தான், அந்த கொலையை வந்து பிடிக்கிறதுக்காக தான் புதுசாக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ஒரு மெட்டீரியல் வாங்கியிருக்கோம். அதைத்தான் இன்றைக்கி வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். செட் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம வாங்கினோம். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம். ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கியாச்சு. அந்த குழவி தான் வந்து இந்த காயில் உட்காந்து ஓட்டை போட்டுருது. ஓட்டை போட்டு அது வந்து நீர் வழிய ஆரம்பிக்கிறது. அதை நம்ம வந்து பிடிக்கிறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம செட் பண்ண போகிறோம். செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட 10 வாங்கினோம். 10மே வந்து ஆன்லைனில் 800 ரூபாய்க்கு வாங்கினோம். வாங்கிட்டு இன்றைக்கி எப்படி செட் பண்ணுறது மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பாக்கெட்டில் இருக்கிறத அது அந்த வாடகைக்கு தான் வரும்னு சொல்கிறாங்க. அது எப்படி பிடிக்கும் அப்படின்றத முழுபடியாக பாருங்கள். நம்ம காட்டில் வந்து வெள்ளரிக்காய் நிறையா இருக்குது. ஆனால் வெள்ளரிக்காயில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குழவி மாதிரி வந்து ஹோல்ஸ் போட்டு இதில் வந்து முட்டையோ ஏதோ போட்டு போயிடுது. அதுலேருந்து ஒரு லார்வா மாதிரி நீர் மாதிரி வடிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் அந்த காய் ஃபுல்லாக வந்து வேஸ்ட் ஆகுது. இதை நம்ம ட்ரா பண்ணுறதுக்கு தான் புதுசாக வந்து ஒரு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நாங்கள் செட் பண்ணிவிட்டு அந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. இங்கே மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள். இப்போ நம்ம பெரிய காயில தான் வந்து நோய் விழுதுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன காயில தான் அதிகமான நோய் விழுகுது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதனால நம்ம இந்த காயை ஃபுல்லாகவே அடுத்து இந்த மாதிரி சூத்த விழுந்துரும். இப்படி ஒடிச்சு இப்படி பார்த்தோம்னா ஃபுல்லாகவே இருக்குங்களா. இது இன்னும் ஒரு 4 நாள் போயிடுச்சுன்னா உள்ளே வந்து நீர் மாதிரி வடிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி காயும் பிஞ்சிலேயே நிறையா அந்த மாதிரி குழவி உட்காந்து உட்காந்து பூராத்தையும் சேதப்படுத்திடுது. இதனால வந்து இந்த மாதிரி காய் இருக்குது பாருங்கள். இப்படி ஒடிச்சோம்னா உள்ளே வந்து இந்த கலரில் இருக்குது. இன்னும் ஒரு 4 நாள் ஆயிடுச்சுன்னா இப்படி உடைச்சோம்னாலே உள்ளேருந்து நீர் மாதிரி வடிய ஆரம்பிச்சிடும். இதை வந்து பேக் பண்ணி நம்ம வேறு ஒரு மூடையில் ஏற்றி அனுப்பிச்சுட்டாலும் இது வந்து நீர் வடிஞ்சு மற்ற காயும் வந்து சேதமாயிருது. ஏன் நம்மளே இருந்தால் அப்படி கிள்ளி விட்டாலே வந்து இந்த மாதிரி கிள்ளி விட்டாலே நம்ம வந்து காயை வாங்க மாட்டோம். ஏன்னா அது ஒரு அசிங்கமாக இருக்கும், வாங்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சூத்தம் இருக்கும்போது யாரும் வந்து இந்த காயை வாங்க மாட்டாங்க. அதை நம்ம வந்து இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் புதுசாக ஒரு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ஒரு மெட்டீரியல் வாங்கியிருக்கோம். அதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இது பார்த்தா தெரியும், இதில் வந்து சுத்தையாக இருக்குது. இது நமக்கு வேஸ்ட்டு, இது வேஸ்ட் ஆயிரும். அதே மாதிரி இங்கே பார்த்தாலும் இதுவும் வேஸ்ட் ஆயிரும். ஒரே இடத்துல எத்தனை காய் இருக்குன்னு பாருங்க. இந்த ஒரு காய் தான் நல்ல காயாக இருக்குது. அதுலேயுமே வந்து உள்ள எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஒரு காயில தான் இப்படி இருக்கு. அதனால நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நம்ம வாங்கியிருக்கோம். அதை எப்படி ட்ரை பண்ணுறது, எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம வந்து இந்த ட்ராப்பை வந்து செட் பண்ணோம். செட் பண்ண உடனே வந்து எவ்வளோ குழவி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது மாட்டின உடனே நல்லா ரிசல்ட் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி புடலங்காவோ இல்லை பீக்கங்காவோ இந்த மாதிரி வந்து நிறையா அந்த நோய் விழுந்துச்சுன்னா, அந்த பூச்சி நிறையா வந்துச்சுன்னா இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக குட் ரிசல்ட் இருக்கும். இதை எப்படி வந்து செட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிப்போம். ஏன்னா நாங்கள் செட் பண்ணி நாங்கள் வச்சுட்டோம். வச்ச உடனே வந்து வந்துருச்சு. இதை எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வாசனை என்ன ஒரு வாசனை இருக்குது. எப்படி வாசனை இருக்கும்.
இப்போ நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கினோம்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு யூஸ் பண்ணுற கப்பு மாதிரி வந்துடுது. இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு கேப் மாதிரி ஒன்று வந்துடுது. அதுக்கப்புறம் உள்ள ஒரு ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை வந்து கட்டுறதுக்காக இது கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை எப்படி ஓப்பன் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஓப்பன் பண்ண முடியல. இதை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க என்ன இருக்குது, உள்ள ஏதோ பிஸ்கட் மாதிரி இருக்குது. இதை ஓப்பன் பண்ணலாம். பிஸ்கட்டு கிடையாதுங்க, இது ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்குது. இது ஏதோ மரக்கட்டை மாதிரி இருக்குது. அதுக்குள்ள ஒரு ஓட்டை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை ஓட்டைக்குள்ளே போய் கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு நல்லா அப்படி முறுக்கி விட்டுடலாம். முறுக்கிட்டு இதை அப்படி உள்ளே கோர்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் அந்த கேட்டலாக்கை போட்டிருந்தாங்க.
இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு இதில் எண்ணெய் ஊற்றணும்னு நினைக்கிறேன். இதில் தான் நம்ம எண்ணெய் இதில் கொஞ்சம் அப்படி, ஏன்னா அது அந்த வாடைக்காக உள்ளே வந்து அந்த குளவியெல்லாம் உள்ளே போயிடும். இந்த எண்ணெயில் விழுந்தே அந்த குளவி வந்து நம்ம பிடிக்க முடியும். இல்லைன்னா அதில் இறந்து போயிடும். இதில் கொஞ்சம் ஊற்றியாச்சு. அப்புறம் தான் அடுத்தது பறக்க முடியாது. எண்ணெயில் விழுந்தால் தான் அடுத்து அந்த குளவியால் அடுத்து பறந்து வெளியில் போக முடியாது. அதுக்காக தான் நம்ம இந்த எண்ணெய் ஊற்றுறது. இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி கட்டி விட்டுடலாம். பாருங்க, இது வச்ச உடனே எத்தனை குழவி வருதுன்னு பாருங்க. இந்த இடத்துல தெரியுங்களா? இந்த இடத்துல எவ்வளோ இருக்குது, இந்த இடத்துல சுற்றி தெரியுதுங்களா? இந்த ட்ராப் இப்போ தான் வாங்கி செட் பண்ணோம். அது ஒன்று தான் செட் பண்ணோம். செட் பண்ண உடனே எவ்வளோ வந்து குழவி வந்து இருக்குன்னு பாருங்கள். இது உள்ளே போன உடனேவும் கீழே உள்ள எண்ணெயில் விழுந்து அப்படியே வந்து இறந்து போயிடும். ஆனால் இது இப்போ தான் வந்து நாங்கள் ட்ரை பண்ணோம். ட்ரை பண்ண உடனே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து குழவி வந்து அப்படியே அந்த ஓட்டைக்குள்ளே போகுது பாருங்கள். இது நாளைக்கு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு வீடியோ அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள்.